யார் யாரு போனீங்க இன்னைக்கு ஒரு நாள் என்னோட முகலாம் இஞ்சி இன்னைக்கு கறி எல்லி கொட்டினா எப்படி ஆகுமோ அப்படி ஆயிடுச்சு இங்க வெயில் நான் தான் வேண்டிக்கிட்டேன் ப்ளீஸ் வரணும் பகவானே மழை கத்தாத தங்கம் ஏண்டாப்டி பண்ணுற ஆ இன்னைக்கு எப்படி ஆசும் ப்ளீஸ் மழை வராமல்ஷன் இல்லை சிஸ்டர் நிறைய இருக்கு ஒன்றா இருக்கு சொல்லு நிறைய இருக்கு என்ன பண்ணுறதுன்னு வெறுப்பாக இருக்கிறது வெறுப்பாக இருக்கிறத விட மைஷன் வழக்கம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல மற்றவங்களுக்கு சாதாரணமாக நடக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு காரியமும் நமக்கு மட்டும் போராடி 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 தான் கிடைக்கிது ரொம்ப போராடும் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐஸ்க்ரீம் நம்ம சாப்பிடணும்னு வச்சிக்கங்களேன் அதுக்கு கூட போராடணும் நான் ஸ்கூல் உதாரணத்துக்கு தான் சொல்லுங்கள் அதுக்காக ஐஸ்கிரீம் கூட வாங்கி சாப்பிட மாட்டிங்களா அப்படின்னு கேட்காதிங்க அப்படி இல்லை சீனா போய் என்ன பார்த்தீங்க எது என்னமா ஓ ஓகே ஓகே அனுப்பணும் என்னன்னா ஐஸ் நான் சமூகப்படுத்திக்கல இப்போது நிறைய விஷயம் மற்றவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் எனக்கு மட்டும் போராடி போராடி தான் விடுங்க மனசு நிம்மதியாக ட்ரை பண்ணுறேன் நானும் தான் ட்ரை பண்ணுறேன் ஆனால் நடக்க மாட்டேங்குதே அதானே ஒவ்வொரு வாட்டியும் நான் அப்படி தான் என்னையை நான் வந்து சமாதானப்படுத்திக்கிறேன் என்னையே நான் வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறேன் திருப்பி என்னோட எனர்ஜி லெவல் வந்து நான் ஒரு ஃபிக்டி செவன்ட்டி இன்க்ரீஸ் பண்ணி வைப்பேன் பட் ஆனால் அது வந்து ஃபிஃப்டி ஃபார்ட்டி அப்படியே வந்து ட்வெண்ட்டி டென்னுக்கு வந்துடுது ஒரு கட்டத்துக்கு மேலே ஜீரோவே ஆகிருவேன் பா. மதியம் வந்து மீஸ் சாப்பிட்டோம் சாம்பார் ரைஸ் நிலருக்கேன் ராஜா இப்போ நைட்டு வந்து சிக்கன் ரைஸ் வாங்கி வந்து சாப்பிட்டோம் சமைக்க டைமே இல்லை Eu <laughs> faço यार पाजो तेरे ना छे तेरे सोलर मानी दे इन्हें क्या पंडा दे, दे सिल स्टीयर நமக்கு தெரிஞ்சாலதை ஏத்துக்க முடியல அப்படிதான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் கேசவ கொஞ்சம் கொஞ்சம் போடல என்னது எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துக்குவோம் மேலே இருக்கும் பார்த்துக்கோன்னா அப்போ கீழே இருக்க என்னடா பண்ணுவான்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஆச்சு வச்சுன்னா என்னையே கேட்குறீங்கம்மா நீங்களும் போராடிங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு அதை கூட பாருங்களேன் எல்லாேருக்கும் சொல்ல மாட்டார் எனக்கு மட்டும் சொல்லுவார் போம்மா நீ போய் தனியாக போ நீ போ போய் தனியாக தொங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு எனக்கு மட்டும்